வணக்கம், என் பெயர் சிவன். நான் சிவகங்கை மண்வெட்டி மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு. திருக்குறள் அதிகாரம் எழுபத்தெட்டு, படை செருக்கு. என்னை முன் இலன் மின் தெவ்விற் ப பலரனை முன்னின்று களநின்றவர். காண முயலைத் தம் காண முயலைத் அம்மினில் யானை அம்மினில் யானை பிழைத்து வேல் ஏந்தலின் இஃது. பேராண்மை என்ப தற்கண் ஒன்றுற்றால் ஊராண்மை மற்றதன் ஏகு. கை கைவேல் களிறோடு போக்கியளவன் மைவேல் படி அணுகும். இழித்தகண் மேல்கொண் டெறிய அழித்திமைப்பின் ஒன்றற்றோள் ஒன்றற்றோள் வன்கணவர்க்கு. விழுப்புண் படாத நா விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வை வைக்குந்தன் நாளை எடுத்து. சுழலும் இசையண்டி வே வேண்டா இசையண்டி வேண்டா உயிரர் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. உரி உரினுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர் செறினும் சீர்குளர் செறினும் சீர்குளர் இலர். இளைத்து இகவாமை சாவாரை யாரைப் பிழைத்து ஒருக்கியிருப்பவர். புற புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்தகொல் தக்கது உடைத்து. நன்றி.